வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நம்ம ஏதாவது பிரச்சனைனா கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுப்போம். அந்த மனுவில் என்ன எழுதியிருப்போம்? எங்கள் ஏரியாவில் சரியாக தண்ணி வரல, எங்கள் ஏரியா சரியாக கரண்ட் வரல, எங்கள் ஏரியா சரியாக ரோடு சரியில்லை, இந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் அடிக்கடி வந்து திருடங்களோட தொல்லை அதிகமாக இருக்குது, இது வந்து காவல்துறை அடிக்கடி வந்து ரவுண்ட்ஸ் வரணும், எங்கள் ஏரியாவில் தெருநாய் தொல்லை அதிகமாக இருக்குது, அதை வந்து நாய்கள் வந்து பிடிச்சிட்டு போகணும், இந்த மாதிரி தான் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டு போய் கலெக்டர் ஆஃபீஸில் மனுவாக கொடுப்போம். இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு மனு வந்திருக்கு. என்னென்னா, நம்ம அரியலூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு மனு
பார்த்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க மக்கள். அதை கொஞ்சம் என்னென்னு பாருங்க.
எங்களுக்கு டாஸ்மார்க் போகணும்னா 8 கிலோமீட்டர் தாண்டி போக வேண்டியதா இருக்கு. கள்ளச்சாராயம் வேற விக்குது. அது 200 ரூபா பாட்டில் கேக்குறாங்க, 210 விக்குது. அத பால்வாடி டீச்சர் பக்கத்திலே விக்குது. 6 ஊர் இருக்கு, 6 ஊர்லயும் கடை நடத்துறாங்க, கடை ஓடிட்டு இருக்கு. அதனால வேண்டி எங்க உயிருக்கு பாதுகாப்பு நாங்க குறைச்ச விலைக்கு சாராயம் குடிக்கிறதுக்கு எங்க ஊருக்கு கடை கேட்கறோம். தத்தனூர் போட்ட விலைக்கு கடை கேட்கறோம்.
இதை வந்து பார்த்திங்கன்னா 8 கிலோமீட்டர் அவர் நடந்து போய் தான் சரக்கு வாங்க வேண்டியது இருக்கான். அது இல்லாமல் அவங்க உள்ளூர்லேயே கிடைக்குதான் சாராயம். அது பார்த்திங்கன்னா கள்ளச்சாராயம் இருக்கான். அது 210 ரூபாய்க்கு விற்கிறாங்களாம். அதனால் அவரால் வாங்கி குடிக்க முடியாது. அதனால் எங்களுக்கு வந்து குறைஞ்ச விலையில சாராயம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இதெல்லாம் ஒரு மனுன்னு எழுதி கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. இதை ஒரு மனுவுக்கு உண்டான மரியாதை இவங்க இந்த மாதிரி ஆளுகளால் கெட்டுப்போச்சு. அந்த ஏரியா என்ன சொல்கிறாருன்னா, அவர் 210 ரூபாய்க்கு கள்ளச்சாராயம் கிடைக்கிது, அதுவும் பால்வாடி டீச்சரே விற்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை வந்து காவல்துறை வந்து ஒரு இவரோட வாக்கு மூலமாக எடுத்துக்கிட்டு அதை போய் அலசி ஆராய்ஞ்சு அது குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Public Star 2.0. அரசியல், சினிமா, நகைச்சுவை மற்றும் சமூக வலைத்தள செய்திகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.